உனக்கான என் அன்பு சங்கரேஸ்வரி அத்தியாயம் 27. நந்து திருமாங்கல்யத்தை எடுத்து சமீராவின் கழுத்தில் கட்ட இந்த செயலை கண்டு அனைவரும் திகைத்து நின்றனர். டேய் என்னடா நீ ஏன் இப்படி பண்ண? மாங்கல்யம் என்ன ஒரு சாதாரண கயிறுன்னு நினைச்சிட்டியா என்று தன் அண்ணனின் மகனை கண்டு கோபத்தோடு கத்தினாள் தேன்மொழி. எனக்கு இதை பத்தி நல்லாவே தெரியும். மீரா ஏன் பொண்டாட்டி, அவ இனிமே எனக்கும் என்னைக்கும் ஏன் கூட மட்டும்தான் இருப்பா. கட்டின மனைவியை காப்பாற்ற வேண்டியது என்னோட உரிமை. நீங்க யாரும் அவகிட்ட இருந்து என்னை பிரிக்க முடியாது. என்கிட்ட இருந்தும் அவளை பிரிக்க முடியாது. இனிமே அவளை நான் தான் பாத்துக்குவேன் என மீராவை கண்டவாறே அவளின் அருகில் அமர்ந்து கொண்டு உறுதியாக கூறினான் நந்தகுமரன். அவனுக்கும் மீராவின் மேல் இருக்கும் அன்பு அனைவருக்கும் புரிந்தாலும் மீராவின் இந்த நிலைமையால் அவன் வாழ்க்கையே கேள்விக்குறியாகி விட்டதை நினைத்து அனைவரும் வருந்த அவர்கள் மனதில் இருப்பது அவனுக்கும் நன்றாகவே புரிந்தது. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு புரியுது. நான் வாழ்றதே மீராவுக்காக தான். அப்படி இருக்கும்போது இன்னொரு வாழ்க்கையை என்னால் நினைச்சு கூடி பார்க்க முடியாது. எனக்கு இந்த உலகத்துல எதுவுமே தேவையில்லை. என் மீரா மட்டும் போதும். இனிமே மீராக்கு நான் இருக்கேன், எனக்கு என் மீரா இருக்கா. நீங்க யாரும் எங்க வாழ்க்கையை பத்தி கவலைப்படாதீங்க. தன்னவள் நிலையை எண்ணி கலங்கி அவளின் முன்னொச்சி தன் இதழ் பதித்தான். நந்து, என்ன பண்ணிச்சிருடா, நீ அவ மேல வச்சிருக்கிற காதலை புரிஞ்சுக்காம அன்னைக்கு நான் தான் ஏதோ கோவத்துல யோசிக்காம திட்டிட்டேன்டா என்று கூறிய நந்து அவனிடம் மன்னிப்பு வேண்ட. ஐயோ மாமா, நீங்க போய் என்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு என்னை திட்டுற முழு உரிமையும் உங்ககிட்ட இருக்கு என்றவன் ஒருவித குற்ற உணர்ச்சியும் தோன்ற மறந்தும் சமீராவின் தந்தை சக்தியிடம் இதுவரை ஒரு வார்த்தை கூட பேசாமலே இருந்தான். நீ சமீரா மேல வச்சிருக்கிற அன்பு எங்க எல்லாரையும் நல்லாவே புரியுது. ஆனா உன்னால எப்படி இவளை தனியா பாத்துக்க முடியும் சொல்லு? அவ ஏன் ஃபைவ், நீ எப்ப வேணாலும் வந்து அவளை பாரு. இப்போ நாங்க அவளை கூட்டிட்டு போறோம். ப்ளீஸ் நந்து, புரிஞ்சுக்கோ. நெல்ல ஆராதனா கூற. இல்லத்த, நான் பெங்களூருக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டேன். நீங்க எல்லாரும் ஊருக்கு போங்க, நான் பெங்களூர் வரேன். அவளுக்கு நர்ஸ் கூட நானே தயார் பண்ணிட்டேன், நான் அவளை பார்த்துக்கிடுவேன் உறுதியோடு நந்தகுமரன் கூற அவன் செயலை கண்டு அனைவரும் வியந்தனர். இதற்கு மேல் அவனிடம் பேச முடியாதென்று முடிவு செய்தவர்கள் அமைதியாக இருக்க மருத்துவர் அனைத்தும் சமீராவிற்கு சரியாக இருக்கிறதா என்று பரிசோதித்தனர். அப்போதுதான் வீட்டிலிருந்து அஸ்வின், யுவா இருவரும் மருத்துவமனை வர அங்கே நடந்த அனைத்தையும் கூறினாள் தேன்மொழி. அஸ்வின், எனக்கு இப்படியெல்லாம் நடக்கும் தெரியாதுப்பா. நான் உங்க அம்மாவுக்கு கொடுத்த வாக்கை என்னால காப்பாற்ற முடியல. ரஞ்சித் மன்னிப்பு வேண்டாம். ஐயோ ரஞ்சித் மாமா விடுங்க, நடக்கிறதெல்லாம் நல்லதாவே நடக்கும். சீக்கிரம் நம்ம மீரா நமக்கு கிடப்பா. நான் என்னைக்கும் அவளோட பெஸ்ட் ஃப்ரெண்டு தான். சரி வாங்க, எல்லாம் ரெடி பண்ணி இருக்கு, போகலாம் என்றவனின் பார்வையோ சமீராவின் தலையை வருடி கொடுத்த நந்துவின் செயலை கண்டது. அனைவரும் சமீராவை அழைத்து கொண்டு கிளம்ப கடைசி நொடி ஆசிராவும் அவள் பெற்றோரும் சமீராவை காண மருத்துவமனை வந்தனர். வாங்க என்று ஆராதனா வரவேற்க மஞ்சள் கயிறை சமீராவின் கழுத்தில் கண்ட ஆசிரா நிமிர்ந்து நந்துவை கண்டாள். அவன் முகத்தில் நீண்ட நாட்களுக்கு பின் இருந்த நிம்மதி உணர்வை கண்டே இது அவனின் செயல் என்பதை புரிந்து கொண்டாள்.
அவன் செயலை கண்டு அனைவரையும் விட அந்த நொடி ஆசிராதான் மிகுந்த சந்தோஷத்தில் இருக்க அவளையே பார்த்து கொண்டிருந்தான் அஸ்வின். சிறிது நேரம் பேச மூவரிடமும் சொல்லிக்கொண்டு அனைவரும் கிளம்ப அஸ்வின் பார்வை ஆசிராவின் மேல் இருப்பதை அவள் நன்றாக உணர்ந்தாலும் கண்டு கொள்ளாமலே இருந்தாள். முதல் முதலாக ஆசிராவை காணும் போது அவள் தன்னை பார்த்த நொடி, தான் தவிப்புடன் இருக்கும்போது தனக்கு ஆறுதல் கூற எழுந்த அவள் கரத்தின் செயல், அதன் பின் அவள் எதையோ நினைத்து தன்னை தவிப்புடன் பார்த்து பின் வந்த நாட்கள் கோபமாக பார்த்தது. இங்கிருந்த இத்தனை நாட்களும் அவளை காண்பதற்காக மட்டுமே தான் இங்கே அடிக்கடி வந்ததை நினைத்தான் அஸ்வின். அதன் பின் அனைவரும் கிளம்ப ஆஷிரா, ராம்நாத், சுலோச்சனா மூவரும் அவர்களை சந்தோஷமாக வழி அனுப்பி வைத்தனர். சித்தி, சமீராவை கூட்டிட்டு எல்லாரும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்களாம், அண்ணா ஃபோன் பண்ணி சொன்னாங்க என்று சமீராவை நினைத்து கவலையோடு சுதர்ஷினியின் அன்னை அஸ்வினின் அன்னை சிவரஞ்சனியிடம் கூறினாள். சரிம்மா, பாவம் சமி, அவளுக்கு போய் இப்படி ஒரு நிலைமை வரணுமா? அவளுக்காக மாடியில் உள்ள ரூம் எல்லாம் சரியா இருக்கான்னு ஒரு தடவை பார்த்துட்டு வா சுதா. சரி என்றவாறு மீராவை வைத்திருக்க போகும் அறையை போய் பார்த்துவிட்டு வர வாசலில் ஆம்புலன்ஸ் ஓசை கேட்டது. இந்த வீட்டை விட்டு செல்லும் போது துள்ளி குதித்து கொண்டு சென்றவள் இப்போது உயிரில்லா ஜடமாய் வர அவன் நிலையைக் கண்டு யுவாவோ கலங்கினான். அதை பார்த்தவாறு அவனுக்கு ஆறுதல் கூற முடியாது நின்று கொண்டிருந்தாள் சுதர்ஷினி. சமீராவை மாடி அறைக்கு அழைத்துச் சென்று அவளை படுக்க வைக்க அந்த அறை முழுவதும் குளிரூட்டப்பட்டிருந்தது. அவளுடன் வந்த மருத்துவர், நர்ஸ் இருவரும் அவள் சுவாசிக்க செயற்கை சுவாசம், அவள் துடிப்பை காட்டும் கருவி என்று ஏதேதோ செய்ய நந்து மற்றும் அதை பார்த்தவாறு இருக்க மற்ற அனைவரும் கவலையோடு வெளியே வந்தனர். அஸ்வின் பெற்றோரான சிவரஞ்சனி, வினோத் இருவரிடமும் நந்து மீராவின் திருமணத்தை பற்றி கூற முதலில் திகைத்தவர்கள் பின் அமைதியாக இருந்தனர். அதன் பின் மருத்துவர் நர்ஸிடம் சமீராவுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கூறியவர் அவர்கள் அனைவரும் சொல்லிக்கொண்டு கிளம்பினர். நந்து மீரா இருக்கும் அறையில் அருகில் சுதர்ஷினி தங்கச் சொல்ல அவனோ மீராவை விட்டு ஒரு நொடி கூட நகராது அவள் இருக்கும் அறையிலேயே இருந்த சோஃபாவே தன் படுக்கையாக மாற்றினான். ஒரு வாரம் கடக்க யுவா சமீரா இருவரின் பெற்றோரும் கவலையோடு ஊருக்கு கிளம்பி சென்றனர். பெங்களூர் வந்ததற்கு பிறகு இன்றுதான் வேலையில் சேர்வதற்கு கிளம்பிய நந்து தன் மனைவியின் அருகில் அமர்ந்து சமீராவின் கரங்களை பற்றி கொண்டு சிறிது நேரம் ஏதேதோ பேசினான். அருகில் இருந்த நர்ஸிடம் அவளை பத்திரமாக பார்த்து கொள்ளுமாறு கூறியவன் அவள் தலையை தடவி கொடுத்து நெற்றியில் இதழ் பதித்து விட்டு கீழே இறங்கி வந்தான். அவனுக்கான உணவினை சுதா டேபிளில் எடுத்து வைக்க கீழே இறங்கி வரும் அண்ணனை கண்டவள், அண்ணா சாப்பிடுங்க வாங்க எங்க. இல்ல வேண்டா குட்டிமா, எனக்கு பசிக்கல, நீ முதல்ல சாப்பிடுறா. அண்ணா பிளீஸ், இப்படியே அரைகுறையா சாப்பிட்டுக்கிட்டு எத்தனை நாள் தான் இருக்க போறீங்க, வாங்க அண்ணா வந்து சாப்பிடுங்க எனக்காக என்று கெஞ்சியவாறு கூறியவள் அவனின் கரங்களை பிடித்து இழுத்து கொண்டு வந்து டேபிளில் அமர வைத்தாள். பிளேட்டில் சாப்பாட்டை எடுத்து வைக்க, குட்டிமா நீ காலேஜ் கிளம்பலையா? எத்தனை மணிக்கு உனக்கு காலேஜ்? இதுவரை உடன் பிறந்த தங்கையை பற்றி தெரிந்து கொள்ளாததை எண்ணி இப்போது கேட்டான்.
கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடுவேன் நான் 9:30க்கு காலேஜ் போகணும். நீங்கள் சாப்பிடுங்க அண்ணா. இப்போவே 9 o'clock ஆகுது, இன்னும் நீ கிளம்பாம இருக்க. நீ போ, முதல்ல கிளம்பிட்டு வா, நானே உன்னை ட்ராப் பண்ணுறேன். இல்லை பரவாயில்லண்ணா, யுவா எனக்காக காரும் டிரைவரும் அரேஞ்ச் பண்ணியிருக்கான். அவன் என்னை சரியான நேரத்துக்கு அவங்க கூட்டிகிட்டு போயிட்டு விட்டுருவாங்க. சாரி குட்டிமா, என்னை மன்னிச்சிருடா. ஒரு அண்ணனா இருந்து நான் செய்ய வேண்டிய எந்த கடமையும் இது வரைக்கும் உனக்கு செய்யலை என வருந்தியவாறே உரைக்க, ஐயோ அண்ணா என்ன இது, எதுக்கு இப்படியெல்லாம் பேசுறீங்க? நீங்க முதல்ல சாப்பிடுங்க, நான் போய் உங்களுக்கு தண்ணி கொண்டு வரேன் என்றவாறு சமையல் அறையில் இருந்து சமையலறைக்குள் நுழைய சாப்பிட்டு முடித்து தர்ஷினியிடம் சொல்லிக்கொண்டு கிளம்பினான். யுவாவின் தந்தை ரஞ்சித் தன் அண்ணனின் சட்டையை பிடித்து கொண்டு மருத்துவமனையில் பேசிய அனைத்தும் தர்ஷினியின் மனதில் அப்படியே ஒலித்து கொண்டிருந்தது. அதேபோல் என்றாவது ஒரு நாள் தன்னிடம் கேட்டுவிட்டால் தன்னால் ஒரு நொடி பொழுது கூட தாங்க முடியாது என்று நினைத்த சுதர்ஷினி யுவாவிடம் பேசுவதையே அல்லது பார்ப்பதையோ அவனின் தந்தை கூறியதற்கு பிறகு மெல்ல மெல்ல நிறுத்தினாள். சகோதரி சமீராவின் நினைப்பில் யுவா இருப்பதால் தன்னிடம் பேசாமல் இருப்பது ஒருவித நன்மை அளிக்க வெளியே சிரித்தாலும் மனதிற்குள்ளேயே புழுங்கிக் கொண்டிருந்தாள் சுதர்ஷினி. நாட்கள் செல்ல இந்த சில நாட்களிலே யுவாவிற்கு நைட் ஷிஃப்ட் இருந்ததால் இருவரும் பார்க்க முடியாமல் இருந்தது. அன்று கல்லூரி முடிந்து வீட்டுக்கு வர யுவாவின் அறை திறந்திருப்பதை கண்டாள். போற அவசரத்துல இப்படியா ரூம்பு திறந்து போட்டு போறது? மனதிற்குள்ளே அவனை செல்லமாக திட்டியவள் அவன் அறையை பூட்டுவதற்கு அதன் அருகே செல்ல யுவா உள்ளே இருந்த நிலையை கண்டு பதறினாள். முழுதாக 2 வாரங்களுக்கு பிறகு காண படுக்கையில் படுத்து ஒரு கையை நெஞ்சின் குறுக்கே வைத்தவாறு மறுகையை அவன் நெற்றியில் வைத்து வெறித்த பார்வையோடு விட்டத்தை பார்த்து கொண்டிருந்தான். அவனிடம் இருந்து விலக வேண்டும் என்று நினைத்தாலும் மனமோ அவனை கண்டதும் அதன் அருகில் செல்ல துடிக்க யுவாவின் அருகில் சென்றாள் சுதர்ஷினி. யுவி என்றவாறு நெஞ்சின் மேல் கை வைத்திருந்த அவன் கைகளை தொட அவள் கொலுசொலி ஓசையிலேயே தர்ஷினி வருவதை உணர்ந்தான். சொல்லு தர்ஷினி, நான் இருக்கிறது இப்பதான் உன் கண்ணுக்கு தெரிஞ்சதோ? நீ என்னை விட்டு விலகிட்டேன்னு சமீரா மருத்துவமனையிலிருந்து வீட்டுக்கு கூட்டிட்டு வரும்போதே நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கான காரணத்தை சொல்லுவேன்னு காத்திருந்தேன். ஆனா அதை சொல்றது கூட உனக்கு நான் தேவையில்லாதவனாகிட்டேன்ல என்றவாறு எழுந்து அமர்ந்தான். ஏன் யுவி இப்படி பேசுற? பின்ன என்னை பத்தி என் மனசுல நீ என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்க? உன் மனசுல நான் சொல்றது எல்லாம் உண்மைதானே? இல்லைன்னு மட்டும் சொல்லு பார்க்கலாம். அப்போதும் அமைதியாக இருக்கவே, அப்படி உன் மனசுல என்ன தாண்டி இருக்கு சொன்னா தானே அதுக்கு ஒரு வழி கண்டுபிடிக்க முடியும். சொல்லுடி. ஏற்கனவே உன்னை விட்டு நான் 6 மாசமா பிரிஞ்சிருந்தேன், என்னால முடியல என்று கோபமாக கத்த ஆரம்பிச்சிருந்தவன் குரல் கவ்வ கலங்கியவாறே முடித்தான்.
அவன் கூறியதை கேட்டவள் அப்படியே யுவாவின் நெஞ்சில் விழுந்து சாய்ந்து அழுதாள். சிறிது நேரத்திற்கு பிறகு தன்னிடம் இருந்த அவனை விலக்கி தன் முகம் காண முடியாமல் தலை குனிந்தவள், என்னை மன்னிச்சிடு யுவி, தேவையில்லாத எதையோ மனசுல போட்டு குழப்பிக்கிட்டு இருந்து உன்னையும் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் என்று உதட்டை கடித்து கொண்டு மெல்ல கூற, அப்படி என்னதான் நீ நினைச்ச கேட்டவாறு அவள் தாடையை பிடித்து நிமிர்த்தி தன்னை காண வைத்தான். அது வந்து அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல வச்சு அண்ணா கிட்ட மாமா கேட்டது என்று அன்று நடந்ததையும் அதை நினைத்து தான் குழம்பி அவனை விட்டு விலக முயன்றதையும் கூறினாள். அவள் கூறி முடிக்க கோபத்தோடு, அறிவிருக்காடி உனக்கு? எங்க அப்பா சொன்னாருன்னு அதை போய் நினைச்சுக்கிட்டு இருக்கியே, அவர் உன்னை தூக்கி வளர்த்தவர் தானே, அவரை பத்தி நீ எப்படி இப்படி நினைக்கலாம்? எங்க அப்பாவை என்னைக்காவது அப்படி உன்கிட்ட சொல்ல விட்டுருக்கேனா நானு? இல்ல அப்படிதான் விடுவேன்னு நினைக்கிறியா? நந்து மாமா கிட்ட எங்க அப்பா சொன்னது தப்புதான். நானும் அந்த நேரத்துல சமய பத்தி நினைச்சுக்கிட்டு இருந்ததால என்னால ஒண்ணும் பண்ண முடியல. அப்படியே நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் அவர் உன்னை என்ன சொன்னாலும் உங்க வளர்ப்பு தான் மாமா நானும் நீ சொல்ல வேண்டியதுதானே? அதை விட்டு போட்டு இந்த ஒரு மாசமா உன் மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருந்திருக்கியே என்று கோபத்தோடு கத்த அவனை இறுக அணைத்து அவன் நெஞ்சில் முகம் புதைத்தாள். கோபத்தில் வெடித்துக் கொண்டிருந்தவன் அவளது இந்த செய்கையால் கோபம் முற்றிலும் போய் அவளை தன்னோடு சேர்த்து அணைத்துக் கொண்டான். இனிமே இப்படி பண்ணாத சரியா? தலையை மட்டும் மெல்ல நிமிர்த்தி யுவாவின் முகம் கண்டவள் சிரித்துக்கொண்டே தலையை ஆட்டிக்கொண்டு அவன் நெஞ்சில் புதைய அவளின் செயலைக் கண்டு மகிழ்ந்தான். நன்றி.